மரங்களோடு பேசுவோம்.
வனங்களை கொன்றுவிட்டுத்தான் வந்தடைந்திருக்கிறோம் இந்த நகரத்திற்கு. எங்கோ வளர்ந்த மரங்கள் நமக்கான கனிகளை அனுப்பி கொண்டிருப்பது பக்கத்தில் இருக்கும் மரங்களை பாதுகாப்போம் என்ற நம்பிக்கையில்தான். பேரன்பு கொள்வதெனில் மரமாய் முளைப்பதுதான், வேறொன்றுமில்லை. காட்டுக்குள் நுழைகிறான் மனிதன். மரங்களை எச்சரிக்கின்றன சருகுகள். விதைக்கையில் இடைவெளியின் தூரத்தை தீர்மானிக்கிறோம் நாம். வளர்ந்ததும் நெருக்கத்தின் பேரன்பை உருவாக்குகின்றன மரங்கள். நகரத்தில் போராடிக் கொண்டிருக்கிறோம், காட்டின் அமைதியை நமக்குள் கொண்டு வர தெரியாமல். காடுகளை தடயமின்றி அழித்துவிட்ட இடத்தில் கிளை கிளையாய் பெறுகின்றன சாலைகள். ஒரு மரம் என்பது மரமல்ல, ஒவ்வொரு மரத்திற்குள்ளும் இருக்கிறது ஒரு காடு. மரங்களில் என்ன இருக்கிறது பிரமாதம்? மரமாய் இருப்பதுதான் பிரமாதம். உலகின் மிகச்சிறந்த உயிர் மரம். மரங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன், மரங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் தினமும். இன்று துளிர்விட்ட இலைகளும் மலர்ந்த பூக்களும் எனக்கான வார்த்தைகள்தான். மரங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறேன் தினமும். இன்று துளிர்விட்ட இலைகளும் மலர்ந்த மலர்களும் எனக்கான வார்த்தைகள்தான்.
கவிஞர் குகை மா.புகழேந்தி.